Hi, hello, welcome to my motivational channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து தீமையை நன்மையால் வெல்லு. நமக்கு நல்லது செய்கிறவங்கள விட கெட்டது செய்கிறவங்க தான் அதிகம். கெட்டது செய்கிறவங்கள பார்த்தாலே நமக்கு கோவம் வரும். நம்மளும் திருப்பி வந்து அவங்களுக்கு என்ன நம்ம திருப்பி பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம் கெட்டது. ஆனால் நமக்கு ஒருத்தங்க கெட்டது செஞ்சாங்களா, அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் நாம் அவங்களுக்கு நல்லது தான் செய்யணும். நாம் அவங்களுக்கு நல்லது செய்கிறனால அவங்களையும் நம்ம பாதுகாக்கிறோம், நம்மளையும் நம்ம பாதுகாத்துக்கிறோம். நம்ம அவங்க நிலைக்கு போகிறதில்ல. அவங்க கெட்டது பண்ணுறாங்க, நம்மளும் நம்மளை பாதிச்சுக்காமல், நம்மளும் நம்மளை வந்து தீய வழிக்கு கொண்டு போகாமல், நம்மளும் நம்மளை பாதுகாக்கிறோம், அவங்களையும் நம்ம பாதுகாக்கிறோம். ஸோ இந்த மாதிரி செய்கிறனால பல பிரச்சனைகள்லேருந்து நம்மளால் தவிர்க்க முடியும். ஒருத்தர் நமக்கு தீமை செஞ்சுட்டாங்கன்னா நம்ம அவங்களுக்கு நன்மை செஞ்சுட்டா நம்ம கீழே போயிட்டோன்றது கிடையாது. நம்ம வந்து மேலே தான் போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து நமக்கு யாராவது கஷ்டம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு வந்து நல்லது பண்ணி அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து ஸ்மூத்தாக கொண்டு போகணும். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.